Hi viewers and dear subscribers, welcome back to our channel Vsmileforever. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ரோட்டு கடை மசால் பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வெளியில் போனாவே அதிகமாக மசாலா பானிபூரி வாங்கி சாப்பிட்ருக்கேன். அதையே நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சை பட்டாணியை வந்து ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணி அது கூடவே 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி அதில் வந்து சோம்பும் பட்டையும் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மசாலாவை ஆட் பண்ணி அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம மசாலா பொடியும் ஆட் பண்ண போகிறோம். இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வணங்கிட்டு இருக்க மசாலா கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட ஸ்மெல்லும் நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் பத்தலைன்னா வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம கையை கரண்டியை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம இடையில பட்டாணியும் உருளைக்கிழங்கும் விசில் அடங்கிடுச்சு. இப்போ அதிலேருந்து உருளைக்கிழங்கை நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமா பட்டாணியை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. நீங்கள் மத்து வச்சு கூட மசிக்கலாம். ரொம்ப மசிச்சுட்டா அதோட இது தெரியாதுங்கிறனால நான் ஓரளவுக்கு மட்டும் மசிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அதுக்குள்ளேயே உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி சும்மா ஒன்றா ரெண்டாக இது பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ அந்த மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுட்டு தேவையான தண்ணியும் நம்ம வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப லிக்விடாக வேணுமா இல்லை கெட்டியாக வேணுங்கம்மா அப்படிங்கிற அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப லிக்விடாக இருக்க தேவையில்லை, ஓரளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும். அதனால நான் ஓரளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஒரு சுண்டை வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் கடைசியாக சாட் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பானிபூரி ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ரெடிமேட் பானிபூரி இது வாங்கிட்டேன். அதோட இதை மட்டும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இதை போட்டிங்கன்னா தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பானிபூரியும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை வந்து பிளேட்டிங் பண்ணுறது தான் வேலை. ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் அது கூடவே கொஞ்சம் மிச்சரும் நாங்கள் வீட்டில் ரெடி பண்ண மிச்சரும் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் கொஞ்சமாக பானிபூரி மசாலா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மசாலா சுண்டல் மசாலாவை போட்டுட்டு அதுலேயே மேலே நம்ம பானிபூரியும் வெங்காயம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் தூவி அது கூட நம்ம மிச்சரையும் ஆட் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பானிபூரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வெளியில் விற்கிற சாட் ஐட்டம்ஸ், அதாவது மசாலா ஐட்டம்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்றதுனால நம்ம வெளியிலேயே அடிக்கடி வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தா அவங்களும் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க, நமக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.